Welcome to Yasika Suriya channel. Yasika Suriya சேனலில் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு தக்காளி சட்னி தான். கொதிக்கிற வச்சுக்கிற தக்காளி சட்னி. அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் ஒரு ஆறு ஏழு வரமிளகா எடுத்து வச்சுருக்கேன். சட்னிக்கு தேவையான உப்பு, ஒரே ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு அஞ்சு மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி பழம் வந்து ஒன்று எட்டு பழம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து கொதிக்க வைக்கிறது தான். பூண்டு, அவ்வளோதான். இது எல்லாத்தையுமே மிக்சியில் அடிச்சுட்டு வாங்க. அடிச்சுட்டு நம்ம வந்து தாளிச்சுக்கலாம். தாளித்து கொதிக்க வைக்கணுங்க. நான் அதை எப்படின்றத சொல்கிறேன். அது கொதிக்க வைக்கிறது தான் ஹைலைட்டு. பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம வந்து கடுகு பருப்பு போட்டு நான் தாளிச்சுக்கிறேன். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும் இதில், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு நல்லா பொரியட்டும். சிம்பிளான சட்னிங்க இது, நீங்கள் ஈஸியாகவே பண்ணிடலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இட்லி தோசைக்கெலாம் செம்மையாக இருக்கும். ஆனால் சப்பாத்திக்கெலாம் இது தொட்டுக்க முடியாது. தோசைக்கும் இட்லிக்கும் மட்டும்தாங்க நல்லாயிருக்கும். கோதுமை தோசைக்கும் நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இந்த சமயத்தில் நல்லா கடுகு வெடிக்குது. இந்த சமயத்தில் கருவேப்பிலை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இதை அப்படியே ஊற்றிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் தாங்க கொதிக்க விடணும். ரொம்ப கொதிச்சா அது வேறு டேஸ்ட்டுக்கு மாறிடும். ஒரே ஒரு மாதிரி தான் லைட்டாக கொதிக்கணும். பார்க்கும்போது கலர் ஒரு மாதிரியாக இருக்குல்ல, ஆனால் டேஸ்ட் வைஸ் சூப்பராக இருக்கும். எனக்கு இப்போ லைட்டு போட்டிருக்கனால ஒரு மாதிரியாக தெரியுது. மற்றபடி சட்னி நல்லாயிருக்கும்.